Hello students, welcome to my channel. இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு அறிவியல் முக்கியமான வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் குவார்டர்லியில் வந்துட்டு நல்லா எழுதியிருக்கேன், குறித்து கொடுத்த கொஷின் வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி செகண்ட் மிட்டமுக்கும் இரண்டாம் இடைப்பருவ தேர்வுக்கும் நல்லா படிச்சுக்கோங்க, சரிங்களா? பேஜ் நம்பர் 61 எடுத்துக்கோங்க. இதில் வந்து போர்ஷன்ஸ் வந்துட்டு நமக்கு ரொம்ப கம்மி. ஸோ வந்துட்டு நீ இப்போலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏற்கனவே சொன்னது தான், நமக்கு வந்துட்டு 1 மார்க்ஸ் வந்துட்டு எப்போவுமே நீங்கள் தரவு பண்ணிக்கணும். அதில் நீங்கள் எதையுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது, சரிங்களா? பேஜ் நம்பர் 61ல் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளுக்கு காரணம் கூறுக. இதுலேருந்து நமக்கு 2 கொஷின் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயரில். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. சுருக்கமான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த் இது நாலுமே இம்பார்ட்டன்ட். இதில் 3, அதாவது புவித்தொடுப்பு என்றால் என்ன, மின் சுற்று என்றால் என்ன, மின் முலாம் பூசுதல் என்றால் என்ன. இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ படிச்சுக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 62 எடுத்துக்கோங்க. சரியா தவறாக படிச்சுக்கணும், சரிங்களா? அடுத்து விரிவான விடையில வந்து பார்த்தீங்கன்னா மின் துகள்களை இடமாற்றம் செய்யும் 3 முறைகளை விளக்குக. செகண்ட் கொஷின் வந்துட்டு நிலை மின்காட்டி என்றால் என்ன, அது செயல்படும் முறையை விளக்குக. இப்போ நீங்கள் நல்லா படிச்சிட்டிங்கன்னா ஹாஃப் இயர்லிக்கு, அதாவது அரையாண்டுக்கு வந்துட்டு ஒரு தடவை ரிவைஸ் பண்ணால் போதும். ஸோ ஆல்ரெடி நம்ம குவார்டர்லி போர்ஷன்ஸ் முடிஞ்சாச்சு. இப்போ இரண்டாம் இடை பருவ தேர்வும் இதெல்லாம் சேர்த்து தான் நமக்கு ஹாஃப் இயர்லி போர்ஷன்ஸ் வரும், சரிங்களா? ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. 62வது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது, அதாவது விரிவாக விடையில் வந்து மூணாவது கொஷின், நாலாவது கொஷின் இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். தொடர் மற்றும் பக்க இணைப்பு சுற்றை விளக்குக. மின்னல் எவ்வாறு தோன்றுகிறது, இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். அடுத்து லெசன் 6 ஒளியியல். 1 மார்க்ஸ் எப்போவுமே படிக்க ஸ்டார்ட் பண்ணும் போது 1 மார்க்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் தரவு பண்ணிக்கணும், சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் 72 எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையளி, சரிங்களா? இந்த கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்ந்து சரியான ஒன்றை தேர்வு, இதில் ஏதாவது ஒன்று நமக்கு கேட்கலாம். சுருக்கமான விடையில வந்து பார்த்தீங்கன்னா அதிர்வுகள் என்றால் என்ன, ஒலி ஒளியை விட வேகமாக பயணிக்கிறது என்பதை நிரூபிக்க உதாரணம் கூறுக. அடுத்து மூணாவது கொஸ்டின் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நாலாவது வந்து மீயொலி என்றால் என்ன, 5, 6 இது வரைக்குமே நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். இசைக்கும் இரைச்சலுக்கும் இடையிலான 2 வேறுபாடுகளை தருக. அடுத்து எட்டாவது பின்வரும் சொற்களை வரையறுக்க வீச்சு உரப்பு. இது வந்து 2 மார்க்ல நமக்கு இம்பார்ட்டன்ட் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. குறிச்சு கொடுக்குற கொஷினை ஸ்கிப் பண்ணக்கூடாது, சரிங்களா? சமத்தை படிச்சிடணும். அடுத்து விரிவான விடையலியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு ஒளி வெற்றிடத்தின் வழியாக பரவ முடியாது என்பதை காட்ட ஒரு சோதனை விவரி. அலையின் பண்புகள் யாவை, ஒலி மாசுபாட்டின் விளைவுகளை குறைக்க என்ன நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து மூணுமே நமக்கு இம்பார்ட்டன்ட் தான், பேஜ் நம்பர் 72ல். அடுத்து லெசன் வந்து 12, லெசன் 12வது லெசனில் அணு அமைப்பு பேஜ் நம்பர் 142 எடுத்துக்கோங்க, சரிங்களா? பேஜ் நம்பர் 142 எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, ஃபோர்த்து, அடுத்து சிக்ஸ்த்து, செவன்த்து, அதாவது பொருண்மை அழியா விதி வரையறு. வரையறு கொஷின் எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. வரையறு கொஷினை ஸ்கிப் பண்ணவே கூடாது. மாறா விகித விதி வரையறு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கொஷினுமே செகண்ட் மிட்டமுக்கு இம்பார்ட்டன்ட் தான், அதாவது இரண்டாம் இடைப்பருவ தேர்வுக்கு. ஆனோடு கதிர்களின் பண்புகளை எழுதுக. அடுத்து ஹைட்ரஜனை பொறுத்து இணை திறனை கணக்கிடும் முறையை கூறுக. இது இம்பார்ட்டன்ட். ஆறாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். வேதி சமன்பாடு என்றால் என்ன? அப்புறம் கீழ்காணும் சேர்மங்களின் பெயர்களை எழுதுக. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இது 2 மார்க்கில் நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. வரையறு கொஸ்டினை நம்ம விட வேணாம். ஸோ அதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. அடுத்து விரிவான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்து ரெண்டாவது கீழ்காண்பவற்றின் வேதி வாய்ப்பாட்டினை எழுதுக, இம்பார்ட்டன்ட். அடுத்து நாலாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட், பேஜ் நம்பர் 143. சரிங்களா? அடுத்து லெசன் 13 எடுத்துக்கோங்க. நீர். இதில் 1 மார்க்ஸ் பேஜ் நம்பர் 159 எல்லா 1 மார்க்ஸையும் படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழ்காண்பவற்றின் பேஜ் நம்பர் 160 பார்த்தீங்கன்னா கீழ்காண்பவற்றின் வரையறு கொஸ்டின் வந்துட்டு ஸோ நீங்கள் வந்துட்டு இதை படிக்கிறது நல்லது. ஸோ நமக்கு எதை வேணால் 2 மார்க்ஸில் கேட்பாங்க. சுருக்கமான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, தேர்டு, ஃபிஃப்த்து இம்பார்ட்டன்ட். அடுத்து விரிவாக விடையளியில் வந்து பார்த்தீங்கன்னா 3 4 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஃபஸ்ட் கொஸ்டின் நீங்கள் படிச்சுக்கோங்க, நல்லது. நமக்கு போர்ஷன்ஸ் கம்மியாக இருக்கனால இதை நீங்கள் படிச்சுக்கோங்க. நீரின் நிரந்தர கடினத்தன்மை என்றால் என்ன? இத்தன்மை எவ்வாறு நீக்கப்படுகிறது? இதை விட இதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரியா? இது 3வது 4வது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து லெசன் 19 விலங்குகளின் இயக்கம், பேஜ் நம்பர் 241 இருக்கிற எல்லா 1 மார்க்ஸும் படிச்சுக்கோங்க. ஒரு லெசன் படிக்கிறீங்க அப்படின்னா அதில் 1 மார்க்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ நமக்கு அதில் எந்த மார்க்கே நம்ம விட்டுறக்கூடாது. 1 மார்க்ஸை தரவு பண்ணிக்கோங்க. பேஜ் நம்பர் 242 வந்து பார்த்தீங்கன்னா மிகச் சுருக்கமான விடையளி. இதில் எலும்புக்கூடு என்றால் என்ன, கிரானியம் என்றால் என்ன, நமது முதுகெலும்பு ஏன் சற்று நகரக்கூடியது, நாலாவது கொஸ்டின் அச்சு மற்றும் இணைப்பு எலும்புக்கூட்டை வேறுபடுத்தி. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நமக்கு எதை வேணால் நமக்கு கேட்பாங்க. ஸோ ஃபுல்லாகவே 2 மார்க்ஸ் வந்துட்டு படிச்சுக்கோங்க. தசைநார் என்றால் என்ன, தசை வரையறு, தசைநான் மற்றும் தசைநார் ஆகியவற்றை வேறுபடுத்துக. இதை நான் வந்துட்டு ஆனுவலுக்கு ஆல்ரெடி நான் குறிச்சிருந்தேன். சரிங்களா? ஸோ அதனால தான் வந்துட்டு ரெட்டிங்கில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். நான் செகண்ட் மிட்டம்க்கும் இதில் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான், இதில் எல்லாமே இம்பார்ட்டன்ட். ஸோ வந்துட்டு 7 கொஷினையுமே நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. சுருக்கமான விடையளியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பின்வருவனவற்றின் வேறுபடுத்துக கொஸ்டின் இம்பார்ட்டன்ட், இதை படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து மனித உடலில் எலும்புக்கூட்டின் செயல்பாடுகள், இதுவும் நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். விரிவான விடையில வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, தேர்ட் இம்பார்ட்டன்ட், இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். சரிங்களா? நமக்கு வந்துட்டு இது ரெண்டுமே விரிவான விடையில வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த லெசன் வந்துட்டு 20 எடுத்துக்கோங்க. வளரிளம் பருவமடைதல், பேஜ் நம்பர் 253 எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு 1 மார்க்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. சுருக்கமான விடையில வந்துட்டு ஃபஸ்ட் கொஷின் வளரிளம் பருவம் என்றால் என்ன, பருவமடைதலின் போது ஏற்படும் மாற்றங்களை பட்டியலிடுக. அடுத்து அஞ்சாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து எட்டாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து விரிவான விடையில வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட். சரிங்களா?
அடுத்து 254, பேஜ் நம்பர் 254 வந்து பார்த்தீங்கன்னா, வளரிளம் பருவத்தினருக்கான ஊட்டச்சத்து தேவைகள் பற்றி சுருக்கமாக எழுதுக. நமக்கு போர்ஷன்ஸ் ரொம்ப கம்மி செகண்ட் மிட்டமில். ஸோ எந்த கொஷினையும் ஸ்கிப் பண்ணாமல் படிச்சுக்கோங்க. ஒரு மதிப்பெண் வினா வந்துட்டு ஃபுல்லாக நீங்கள் படிக்கணும், சரிங்களா? ஒரு மதிப்பெண் வினா வந்துட்டு ஃபுல்லாக படிக்கணும். வரையறு கொஷினை ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிருங்க. என்றால் என்ன அந்த கொஷினை படிச்சுக்கோங்க. வேறுபடுத்துக கேள்வி இருந்தாலும் படிச்சுக்கோங்க, சரிங்களா? போர்ஷன்ஸ் ரொம்ப கம்மினால நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். So all the best for your exams. கண்டிப்பாக இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.